அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது விநாயகர் சதுர்த்தியும் அதன் பலன்களும். விநாயகர் சதுர்த்தி எப்போதுமே சுக்லபட்சத்தில் சதுர்த்தி திதியில் வர்றது. இது சந்திரனுடைய வளர்ச்சி நாடோட தொடர்பு கொண்டது. சதுர்த்தி தினம் அப்படின்னா அதாவது நாலு கோடுகள் கொண்டது தான் சதுரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். பௌர்ணமிக்கு நாலாவது நாள் அல்லது அமாவாசைக்கு நாலாவது நாள் சதுர்த்தி அப்படின்ட்டு வர்றது. விநாயகர் அரச மரத்தின் ஆலமரத்தில் அடியில் பிறந்தவர் என்று சித்த புருஷர்கள் சொல்லுகிறார்கள். விநாயகர் என்றால் வினைகள் தடையை நீக்குபவர் அப்படின்னு அர்த்தம். சதுர்த்தி நாளில் சந்திரனை பார்க்கக்கூடாது என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுவும் பழமையான சித்த மருத்துவ ரகசியம் அது. அந்த நாளில் சந்திரனை பார்த்தால் அவதூறு, அதாவது தவறான பழி நமக்கு வரும் என்பதாக குறிப்பு புராணங்கள்ல இருக்கு. இதனால் தான் அந்த நாளில் சமோசா பால் மூடிய உணவுகளை தவிர்க்க தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி நாளில் பிள்ளையார் சுழி போடுகின்ற பழக்கம், இது ஒரு எந்திர ரகசியம். இது பிள்ளையார் சுழி உண்மையில் அனந்தம், அதாவது சின்னம் மாதிரி முடிவில்லாத சக்தி, இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸில் வந்து முடிவில்லாத தன்மை அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு சின்னம் போடுவாங்க. அது வந்து அனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது அது. அதுதான் பிள்ளையார் சுழி. அது வந்து அவருடைய சுழி வந்து எல்லாமே முடிவில்லாத தன்மை உடையது. களிமண் விநாயகரை வைத்தால்தான் வினைகள் களையும். களி அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். மண் என்பது இந்த க மகிழ்ச்சியை நம்ம வர வைக்கிறதுக்காக அந்த களிமண்ணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். களிமண் விநாயகரை கரைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை தடைகள் கரையும் அப்படின்ற அடையாளம் வந்து ஐதீகத்தில் சொல்லப்படுது. சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அருகம்புல் போடுவது, அது காற்றை சுத்திகரிக்கும் ஒரு புல். அதனால தான் அதை அருகம்புல் போடுறோம் நம்ம. அருகம்புல் அப்படின்றது ஆயிரத்தி எட்டு வியாதிகளை குணப்படுத்தக்கூடியது. அருகம்புல் தீராத வியாதியை தீர்க்கக்கூடியது அருகம்புல். அதனால தான் விநாயகருக்கு அதை அருகம்புல் போடுறோம். அருகம்புல் சக்கரங்களுடைய ஆறாவை சுத்தம் செய்யக்கூடிய அற்புத தன்மைகள் கொண்டது. விநாயகருக்கு கொடுக்கின்ற மோதகம் அது மூன்று குணங்களையும் சத்துவம், ரஜம், தமஸ் அந்த சமநிலைப்படுத்தக்கூடிய உணவு அது மோதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு. மோதகம் உள்ளே கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது பூரணம், உள்ளார்ந்த ஆனந்தத்தை அது குறிக்கிறது. விநாயகருக்கு இருபத்தி ஓரு வகை பூக்கள் சமர்ப்பிக்கின்ற பழக்கம் உண்டு. இது இருபத்தி ஓரு சக்தி புள்ளிகளை குறிக்கிறது. சதுர்த்தி நாளில் விநாயகர் பாட்டுக்கள், விநாயக அகரமாலை, விநாயகர் அகவல் சொன்னால் ஆகாயத்தில் அதிர்வு உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தில் இருக்கு. அந்த அதிர்வு வீட்டிலிருந்தே பாபங்களை கரைக்கக்கூடிய அற்புத சக்தி அது. சதுர்த்தி நாளில் வெள்ளை அகல் விளக்குகளை வந்து அகல் விளக்கை வந்து ஏற்றினால் சந்திர சக்தி அதெல்லாம் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் சக்தி இணைப்பு மாதிரி விநாயகர் வந்து சூரியன் சந்திரன் இணைப்பு சக்தியாக விளங்குகிறார். ஓம் கம் கணபதி நமகா என்ற மந்திரம், கம் என்ற உச்சரிப்பு மூலாதாரத்தின் அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய மந்திரம் அப்படின்ட்டு ஐதீகம் சொல்லப்படுகிறது. சதுர்த்தி அன்று இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னால் மூலாதாரம் விழிப்படையும். நிச்சயமாக அதை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக அது நடக்கும். ஏனென்றால் கம் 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 அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே அடியிலிருந்து ஒரு ஏதோ ஒரு உத்வேகம் உன்னை வச்சு தள்ளுறத மாதிரி தோணும். நாம் வந்து ஒரு பொருளை தள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய பாறையை தள்ளணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து கையில் தள்ளுறதை விட நெம்புகோல் வச்சு தள்ளுறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கம் அப்படின்ற வார்த்தை ஓம் கம் கணபதி நமகா என்ற மந்திரம், கம் என்ற உச்சரிப்பானது மூலாதாரத்தை அதிர்வு செய்து மூலாதாரத்தை எழுப்பக்கூடிய தன்மை கொண்டது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கோலம் போடுறது வந்து வீட்டினுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான். சதுர்த்தி நாளில் நீர்பூரி, எலுமிச்சை, வாத்து விளக்கு இந்த மாதிரிலாம் வச்சு நாம் வழிபடும் பொழுது கடன் சுமைகள் குறையும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மழை காலத்தில் வருவது இயற்கை ரகசியம். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னால் முதல் மழை காலத்தில் வருவது அது வந்து இயற்கை ரகசியம். மழை புது வாழ்க்கையை தரும், விநாயகர் புது தொடக்கமாகும். அன்னைக்கு வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லி ஐதீகம் சொல்லப்படுது. சதுர்த்தி அன்று சிவபெருமான் பார்வதி தேவியோடு விநாயகரையும் வணங்கினால் முழு பலன்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது. விநாயகர் உடம்பு வந்து யானை தலை, மனித உடல், அது பிரகிருதி மற்றும் புருஷா இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பிரபஞ்சத்தை கூட இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பஞ்சபூதத்தினுடைய இணைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. யானை வந்து நிறைவாற்றல், வலிமை, பொறுமை, இதை குறிக்கிறதுக்காக தான் விநாயகரனுடைய இந்த அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரன் நிலை மிகவும் முக்கியம். அதனால்தான் ஆசாரியர்கள் ஜபம் செய்கிறாங்க. சதுர்த்தி அன்று விடிகாத்தால நாலு மணிக்கிலிருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் ஓம் கம் கணபதி நமகா அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை ஜபிக்கும் பொழுது நம்முடைய மூலாதாரம் நிச்சயமாக எழுப்பப்படும் சொல்லிட்டு சாஸ்திரம் அடித்து சொல்லுது. அதனால் நீங்கள் செய்யலாம். அதை அந்த நேரத்தில் விநாயகர் மந்திரம் நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக அது வந்து வேலை செய்யும் அப்படின்னு தான் சொல்லுது. சதுர்த்தி அன்று சிறு குழந்தைகள் விநாயகரை வழிபாடு செய்ய வைத்தால் கல்வி முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்ட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது. சதுர்த்தி அன்று விநாயகருக்கு தென்னை பழம் உடைப்பது, தேங்காய் உடை உடைப்பது அகந்தையை நாம் வந்து நம்முடைய மனசிலிருந்து உடைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. தேங்காயை உடைச்ச உடனே ரெண்டு வெள்ளை உள்ள வந்து வெள்ளையான பருப்பு தெரியுது இல்லையா, இது வந்து மனதை தூய்மையாக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க, சைக்கோ சிம்பாலிக் அப்படின்னுவாங்க. தாந்திரிக முறையில் இது நடக்குது அப்படின்னு சொல்றதுக்காக தான் தேங்காய் உடைக்கிறது. தென்னை மூன்று கண்ணாடி மாதிரி மூன்று குணங்களை குறிக்கிறது. உடைக்கும் போது அகந்தை முதல்ல உடையும், உள்ளே இருக்கும் இனிப்பு வந்து சத்தியம் வெளிப்படும். சதுர்த்தி அன்று ஊர் ஊரா கணபதி சிலை வச்சு ஊர்வலம் போகிறது ஒற்றுமையை கற்றுக்கொள்வதற்காகத்தானே இந்த நிலையை வந்து நம்ம ஐதீகம் சொல்லுது. சதுர்த்தி அன்று விநாயகர் காப்பு கா விநாயகருக்கு வந்து காப்பு கட்டினால் பிசாசு, தீய சக்திகள், இந்த கண்ணுப்படுதல் ஆகியவை விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் விநாயகருடன் எப்போதும் மூசிகன் இருக்கும், அது நம் அடங்காத ஆசையை குறிக்கிறது. விநாயகர் வந்து மூசிகனை அடக்கிறது போல நாமும் நம் ஆசையை அடக்க வேண்டும். சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்தால் சந்திர பாபம் குறையும். ஜாதகத்தில் சந்திரன் குறையிருந்தால் அந்த சந்திர பாபம் குறையும் சொல்லப்படுது. சதுர்த்தி அன்று விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்தல் வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியது. தூப தீபம் சங்கநாதம் மூன்றும் சேர்த்து விநாயகர் பூஜையில் செய்வது உடம்பு, மனம், ஆன்மாவை சுத்திகரிப்பு செய்கிறது. சதுர்த்தி அன்று விநாயகரை குடும்பத்தோடு சேர்ந்து வழிபடுவதனால் குடும்ப பிணக்குகள் கரையும். சதுர்த்தி அன்று பெண்கள் அருகம்புல் வைக்கின்ற பழக்கம் அது குடும்பத்தில் ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் உண்டாக்குறதுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லப்படுது. சதுர்த்தி அன்று விநாயகர் அகவல் பன்னிரெண்டு முறை படித்தால் கடன், நீதிமன்ற பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சதுர்த்தி அன்று விநாயகரை பூமிக்கே திருப்பி கொடுக்கிறது, நாமும் பூமிக்கே சொந்தம் என்ற உண்மையை நினைவூட்டுவதற்காகத்தான் இது செய்யப்படுது. சதுர்த்தி அன்று விநாயகர் களிமண் கரைக்கின்ற நீரை மரங்களுக்கு ஊற்றினால் மலங் மரங்கள் வளமாக வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் சதுர்த்தி விழா நமக்கு ஒரு புது பிறப்பு மாதிரி தடைகளை கரைத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் வழிபாடுல நம்ம தலையில கொட்டிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு சாஸ்திர வழிபாடு. அதில் நிறைய ரகசியங்கள் இருக்கு. பஞ்சப்பூர், பஞ்சவாரகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை குட்டுறதை. முஷ்டி குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன்னு சொன்னால் நம்ம பஞ்சபூதங்களில் வந்து நம் அதாவது நம்முடைய நடுவிரல், மோதிர விரல், முஷ்டி முத்ராவை போட்டுக்கணும். முஷ்டி முத்ரா அப்படின்றது கைகளை வந்து எல்லா விரல்களையும் சேர்த்துறது தான் முஷ்டி முத்ரா. இதை போட்டுக்கிட்டு மோதிர விரலும் நடுவிரல் இந்த ரெண்டு விரலும் வந்து நம்மளுடைய தலையில ரெண்டு பக்கமும் கொட்டிக்கிறது ஐதீகம், வழக்கம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. இது பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியதான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அனைத்தையும் சூட்சமமாக நாம் வந்து அடக்கிறது தான். இதை வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை அடக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இருக்கிறது. தலை தலை மட்டும் குனிந்து வணங்குறது வந்து இது ஏகாங்க நமஸ்காரம் அப்படின்னு பேர். இதை வந்து நம்ம வந்து இறைவன் முன்னாடி நம்முடைய தலையை குனிந்து வணங்குறது ஏகாங்க நமஸ்காரம்னு பேர். தலைக்கு மேலே ரெண்டு கைகளை கூப்பி வணங்குறது திரியங்க நமஸ்காரம் அப்படின்னு பேர். ரெண்டு கையை ஒரு தலை, இது மூணுன்னு சேர்ந்தனால திரியங்கம் அப்படின்றாங்க. அடுத்தது பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னு இருக்கு. ரெண்டு கையை ரெண்டு காலு தலை, அதாவது ரெண்டு கையில் வணங்குறது, ரெண்டு கால் முட்டி போட்டு கீழே குமிஞ்சு தலையை வணங்குறது, மொத்தம் அஞ்சு உறுப்புகள் இதில் இருக்கிறதுனால பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னு பேர். அஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்றது தலை, கை ரெண்டு, ரெண்டு செவி, ரெண்டு முழங்காலு, மார்பு, இது எல்லாம் சேர்த்து வணங்குறது அஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு பேர். இந்த நமஸ்காரங்கள் எல்லாம் வந்து இறைவனை நாம் நமஸ்கரிக்கும் பொழுது செய்யக்கூடிய ஆச்சார முறைகள் அப்படின்னு பேர். அதுக்கு பேர். பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்து முதல் முழு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. சிவனார் கூட தன்னுடைய பாடல்களை ஏற்றதுக்கு முன்ன கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கை தொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றறிந்த பேரெல்லாம் பெரியதாகி ஓதிட பிழை பொறிக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா பிள்ளையாரை வணங்கி ஆரம்பிக்கிறது வந்து எல்லா முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், ஆசான்கள், குருக்கள் இப்படி எல்லாத்துக்குமே முதன்மையானது. ஏன்னா அவர் தான் முழு முதற் கடவுள். கற்றறிந்த ஆச்சாரியார்கள் இந்த இது ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ராத்திரியில் இருட்டில் ஒரு வேலை செய்கிறதுக்கும் பகலில் தெரிஞ்சு நல்ல வெளிச்சத்தில் ஒரு செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? கணபதியை முதல்ல நம்ம தொழுதுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை ஆரம்பிச்சோம்னா நமக்கு பகலில் வந்து நம்ம வேலையை செய்கிறதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விநாயகருக்கு பிரம்மாஸ்பதி, பிரம்மம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா இந்த உலகத்தினுடைய எல்லா ரூபங்களையும் சேர்ந்தவர். இப்போ எல்லா பூஜைகளுக்கும் என்ன சொல்லக்கூடிய சுக்லாம்பிரதம் அப்படின்னு சொன்னால் வெண்மையான ஆடை அணிந்தவர். விஷ்ணும் அப்படின்னு சொன்னால் எல்லா உயிர்களிடத்திலும் தன்னுடைய இருப்பை நிலைத்திருப்பவர். சசிவர்ணம் அப்படின்னு சொன்னால் நிலவை போன்று ஒளி உடையவர். சதுர்புஜம் அப்படின்னு சொன்னால் நான்கு கைகளை, நான்கு புஜங்களை கொண்டவர். விநாயகரை பொறுத்த வரைக்கும் நான்கு கை, ஆறு கை, எட்டு கை, பத்து கை, பதினாறு கை வரைக்கும் இருக்கும். இந்த இடத்துல நான்கு கையை சொல்றாங்க. அப்புறம் அடுத்தது பிரசன்ன வதனம் அப்படின்றது வந்து பிரசன்னம் அப்படின்னு சொன்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. அதாவது தோன்றுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம். வதனங்கள் வந்து அவருடைய உதடு வந்து பிரசன்ன வதனம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது விநாயகரனுடைய மூலத்திலிருந்து தான் எழுத்துக்கள் உருவானதா சொல்றாங்க. ஏ சர்வ விக்னோப சாந்தையே, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகணும்னா இவரை வணங்கு அப்படின்றது தான் இது. சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே அப்படின்னு முடியும். இந்த உபாசகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து உபவாசம் செய்யறதுல வந்து நிறைய தெய்வங்கள்ல நிறைய சக்திகள் வெளிப்படும். ஆனால் விநாயகரை மட்டும் உபவாசம் செஞ்சால் எந்த சக்தியுமே வெளிப்படாது. என்ன காரணம்னா அவர் அமைதி, சாந்தம் எல்லாத்துக்கும் வந்து ஒப்பானவர். அதனால இது வந்து விநாயகர் உபவாசம் செய்யும் பொழுது எந்த சக்தியும் வெளியே வராது. மூலாதாரம் மேலே ஏறும், ஆனால் சக்திகள் எதுவும் வெளியே வராது. அதாவது இப்போ காளி தேவதையை நம்ம வந்து உபவாசம் செய்யும்போது நம்ம வந்து ஆடுறது, தலையாட்டுறது, ஏதோ ஒரு ஒரு மந்திரங்கள் ஜெபிக்கிறது, இந்த மாதிரி அதிர்வுகளை ஏற்படுற மாதிரி விநாயகருக்கு ஏற்படாது. இது ஒரு ஸ்பெஷல்.
பொதுவாகவே தெய்வ வழிபாடுகள் உருவத்தில் ஆரம்பிக்குது, அருவத்தில் முடியுது. உ உருவம் அரூபம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிஸ்டமேட்டிக் இருக்குது. முதல்ல வந்து ஏன்னா எடுத்த உடனே அரூபமாக நம்மளுடைய மனக்கண்ணாலேயே நம்ம தெய்வத்தை பார்த்து வணங்குறது சிரமம், மனித வர்க்கத்துக்கு இது கட இது வந்து கஷ்டம் அப்படின்றதுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு உருவ வழிபாடாக கொண்டு வந்தாங்க. அந்த உருவ வழிபாடை நினைத்து செய்ய வேண்டியதில்லை, அது நாள் போக போக அரூப வழிபாடாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் விநாயகரை வணங்கினா எல்லா தெய்வங்களை வணங்கினதா ஒரு ஐதீகம் உண்டு. விநாயகர் வந்து தெய்வங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லப்படுது. பிரபஞ்சத்தில் நாதம் பிந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. நாதம் என்ற ஓசை, ஓங்கார சொரூபம், இவை எல்லாம் வந்து விநாயகருக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. கணபதியினுடைய பெருமை அப்படின்னு சொல்லிட்டு போனால் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்கு. கணபதி என்னும் சொல்லி கா என்னும் எழுத்து வந்து ஞானத்தை குறிக்கிறது. நா எனும் அகாரம் வந்து ஜீவர்களின் மோட்சத்தை குறிக்கிறது. பதி என்பது பதம், அதாவது தலைவன் என பொருள்படுகிறது. பரபிரம்ம சொரூபமானவன் கணபதி, ஞானத்திற்கும் மோட்சத்திற்கும் அவனே தலைவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஹேரம்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்து விநாயகருக்கு ஒரு பெயர் உண்டு. ஹி எனும் எழுத்து திக்கற்ற எளியோரை குறிக்கிறது. ரம்பா எனும் சொல் எளியோரை காப்பாற்றுபவன் என பொருள்படுகிறது. உயிர்களை காப்பாற்றுபவன் கணபதி, அவனை சரணடைய தெரிந்து கொள்வோருக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளையாருக்கு உகந்த மலர்கள் அப்படின்னா வில்வ மாலை அர்ச்சனை உத்தமம், மலர் தூவுதல், எருக்கு மலர் சாத்துதல், துளசி விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் செய்யலாம், மற்ற நாட்களில் வந்து கூடாது. பிள்ளையாருக்கு பிரியமான நெய்வேத்தியம் அப்படின்னா சுண்டல், பொறி, கடலை, இளநீர், தேன், அப்பம், அதர்சம், முறுக்கு, சர்க்கரை, கரும்பு, விளாம்பழம், கொழுக்கட்டை, மிளகு அன்னம், சர்க்கரை பொங்கல், வடை முதலியவை ரொம்ப விநாயகருக்கு பிடித்த நைவேத்தியமாகும். பஞ்சாயத்தன பூஜை அப்படின்னு ஒன்று இருக்கு. கணபதியையும் சூரியனையும் அம்பிகையையும் சிவனையும் விஷ்ணுவையும் சேர்த்து அஞ்சு கடவுளையும் சேர்த்து பூஜிப்பது பஞ்சாயதன பூஜை அப்படின்னு பேரு. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம யோகத்துல மிக வேகமாக சித்தி பெறுவதற்கு நிறைய ஆச்சாரியார்கள் ஷார்ட் ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய குறுக்கு வழியை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் தான் முக்கியமான மந்திரம் ஓம் கங் கணபதி நமகா. அந்த கம் அப்படின்ற வார்த்தை தான் அந்த மூலாதாரத்தினுடைய அதிர்வு. அங்கே தான் வந்து கணபதி வீற்றிருப்பதா எல்லா வேதங்களும் சொல்லப்படுது. அந்த மூலாதாரத்தை எழுப்பி ஒரு ஒரு சக்கரமாக கொண்டு போகக்கூடிய மிக எளிமையான விஷயம் வந்து ஓம் கங் கணபதியே நமகா அப்படின்றதான். கம் அப்படின்னாவே மூலாதாரத்தை எழுப்பக்கூடிய அற்புதமான ஒரு எழு வாக்கியம்தான் இந்த ஓம் கம் கணபதி நமகா அப்படின்றது வந்து வடமொழி எழுத்து. ஐம்பதுக்கும் தனித்தனி விசேஷ பலன்கள், உச்சார விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பெயரு. ஓம் அப்படின்னு சொன்னா புக்தி முக்தி லோகவசியம் அப்படின்னு பேரு. கம் அப்படின்னு சொன்னா இடையூறுகளை நீக்கிறது. கம் அப்படின்னு சொன்னா இடையூறுகளை நீக்கிறது. நா அப்படின்னு சொன்னா விரும்பும் சித்தியை தருகிறது. பா அப்படின்னு சொன்னா விரும்பிய நிறைவேறலோடு நோய் நீக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடியது. தா அப்படின்னு சொன்னா வெற்றியை தரக்கூடியது. ஏ அப்படின்றது ஈ கூட்டல் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சாரண பலத்தை தந்து சர்வார்ந்த சித்தியோடு வசீகரத்தை தரக்கூடியது. நம அப்படின்னு சொன்னா பாவ நாசத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது இந்த மந்திரம். மகா கணபதி மந்திர ஜபம் சர்வ சித்தியை தருவதோடு இடையூறுகளையும் நோய்களையும் நீக்கி எந்த வகை மன விருப்பங்களையும் அனைத்து வசீகரத்தையும் வழங்கி முடிவில் முக்தியையும் அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது எடுத்தது வந்து நான்கு வேதங்களிலிருந்து எடுக்கக்கூடிய பொருள் இது. விநாயக கண விநாயக பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் அப்படின்றது நான் பொறுமையாகவே சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே அப்படின்றது முதல் வரி. வக்கரதுண்டாய தீமகி அப்படின்றது ரெண்டாவது வரி. தன்னோ கணேச பிரசோதயாத் அப்படின்றது மூணாவது வரி. இது மிக விளக்கமாக தான் இருக்கும் உங்களுக்கு. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ கணேச பிரசோதயாத் அப்படின்னு பேர். இந்த மந்திரம் வந்து விநாயகனுடைய காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரங்கள் எப்பயுமே மிகவும் பிரசித்தி பெற்றது, காரிய சித்திக்குரிய மந்திரம். இதனுடைய எந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சபூதங்களுடைய எல்லா நிலைகளையும் குறி சதுரம், பிறை, முக்கோணம், வட்டம், இது எல்லாமே குறிக்கக்கூடியது. இந்த சக்கரத்தை வந்து நாம் நம்மளால் போட முடியாது, அதனால் நம்ம சொல்லிடுறோம். இது மட்டும்தான் பஞ்சாயத்தான். அடுத்தது விநாயகர் ஸ்துதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மிக ம மனப்பாடம் செய்யக்கூடிய ஸ்துதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எல்லா ஸ்துதிக்கும் முன்னாடியும் ஒரு பதினஞ்சு கணபதினுடைய மூல மந்திரங்கள், மூல எழுத்துக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை சொல்கிறது வழக்கம் எல்லா யாகத்திலையும். ஓம் சமூகாய நமக, அடுத்தது ஓம் ஏகந்தந்தாய நமக ரெண்டு, அடுத்தது மூணாவது ஓம் கபிலாய நமக, நாலாவது ஓம் லம்போதராய நமக, அஞ்சாவது ஓம் விகடாய நமக, ஆறாவது ஓம் விக்னராஜாய நமக, ஏழாவது ஓம் கணாதிபயாய நமக, எட்டாவது ஓம் தூம கேத்தவே நமக, ஒன்பதாவது ஓம் கணாத்யானாம் நமக, பத்தாவது ஓம் பாலச்சந்திராய நமகா, பதினொன்றாவது ஓம் கஜானய நமகா, பனிரெண்டாவது ஓம் வக்கரதுண்டாய நமகா, பதிமூணு ஓம் சீரப்பன நமகா, பதினாலு ஓம் ஹேரம்பராய நமகா, பதினஞ்சு ஓம் ஸ்ரீ கந்தபூர்வ நியாய நமகா அப்படின்றது தான். இதை சொல்லிட்டு தான் வந்து மற்ற மந்திரங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகங்கள் இந்த நான்கு வேதங்களும் சொல்லுது. இதில் விநாயகரனுடைய ஸ்துதி மந்திரங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது என்ன அப்படின்னு சொன்னால், மூசிக வாகன மோதகஸ்த சாமகர்ண விளம்பித சீத்த வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே அப்படின்றது. அடுத்தது வந்து ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் நிலம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைட்டடி போற்றுகின்றேனே. அதுக்கு அடுத்தது வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அதுக்கு அடுத்தது பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமே நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அதுக்கு அடுத்தது ஐந்து கரத்தினை யானை முகந்தினை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. அதுக்கு அடுத்தது அல்லல் போம். இது வந்து நம்மளுடைய நம்ம கஷ்டப்படுறவங்க வந்து இந்த மந்திரத்தை ஜெபிச்சோம்னா கஷ்டங்கள் நீங்கும். அதாவது வியாதிகள் இருந்தாலும் சரி, மன மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, உடல் நலம் மனநலம் பணநலம் இது எல்லாத்துக்குமே இந்த அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதி மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால் அப்படின்றது வந்து உடல்நலம் மனநலம் பணநலம் எல்லாத்தையும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போக்கக்கூடிய அரு அருமருந்து இது. இதை வந்து நீங்கள் அதிகப்படியான ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வரலாம் அப்படின்ட்டு தான் வேதங்கள் சொல்லுது. ஏன்னா இதெல்லாம் வேதங்கள் என்பது உண்மை அல்ல, சத்தியங்கள். அடுத்தது நம்முடைய உடல் பிரச்சனைகள், ஏதாவது தீர் தீராத நோய்கள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் வியாதியை கிரானிக்கல் டிசீஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ் இருக்குது. அதாவது தீர்க்க முடியாத வியாதி. டாக்டர்கிட்ட போனால் கைவிரிச்சு விட்டுருவார், என்னால் முடியாது அப்படின்ட்டா. இந்த டாக்டர் வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகவல் இருக்குது. விநாயகனை வெல்வினையை வேறிருக்க வல்லான், விநாயகனை வேட்கை தனுவிப்பான், விநாயகனை விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான், தம்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து. இந்த அகவலை வந்து நீங்கள் படிக்கும் பொழுது நம்முடைய உடல் பிரச்சனைகள் டாக்டரால் கூட யாராலையும் காப்பாற்ற முடியலனா கூட காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகவல் ரொம்ப ரொம்ப முக்கியமான அக அகவல்கள் இதெல்லாம். எனவே இந்த விநாயக சதுர்த்திக்குரிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கு. இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.